எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. மார்கழி மாதம் பிறந்துருச்சுனாவே நம்ம வந்து முதல்ல செய்ய வேண்டியது அரச மரத்தை சுற்றி வர்றது தான். என்ன அதோடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகருக்கு அவ்வளோ சக்திகள் வந்து இந்த மார்கழி மாதம் வந்து இருக்கும்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதம் வந்து ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறாங்க. காலையில் 9 மணிக்குள்ளே நம்ம அரச மரத்தை வந்து சுற்றி வந்துடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் அதிக அளவு ஆக்சிஜன் வந்து அரச மரம் வந்து விடும். அதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறாங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா அரச மரத்தடியை வந்து நம்ம சுற்றி வரணும் அப்படிங்க. அது தொடர்ச்சியாக 48 நாள் வந்து நம்ம அரச மரத்து விநாயகர் வந்து கும்பிடணும் அப்படிம்பாங்க. அரச மரம்னு பார்த்தீங்கன்னா மரங்கள்லேயே சிறந்த மரம் அரச மரம். அரச மரத்தில் முப்பெரும் தேவர்கள் வந்து குடிகொண்டு இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. முப்பெரும் தேவர்கள் அப்படின்னா அடிப்பகுதியில் வந்து பிரம்மதேவரும், நடுப்பகுதியில் மகாவிஷ்ணுவும், மரத்தின் மேற்பகுதியில் பரமேஸ்வரனும் குடிகொண்டு இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. முப்பெரும் தேவர்கள் இருக்கிற இடத்துல கண்டிப்பா முப்பெரும் தேவிகளும் இருப்பாங்க. அப்ப எல்லா தெய்வங்களும் குடிகொண்டு இருக்கிற ஒரு மரம்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். நம்ம பசுமாட்டை வந்து எப்படி சொல்றோம், எல்லா தேவர்களும் எல்லா ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து மாட்டுடைய எல்லா பகுதியிலையும் வந்து பசுமாட்டில் வந்து தேவர்கள் வந்து குடியிருக்கிறாங்க, தெய்வங்கள் எல்லாம் குடியிருக்குன்னு சொல்றோம்ல. அதே போல அரச மரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த மரம் தான் வந்து அரச மரம். அந்த அரச மரத்தடியில விநாயகர் இருக்கிறாரு அப்படின்னா அது இன்னமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது நம்ம வந்து எதுக்கு விநாயகர் அங்கே இருக்கிறார் அப்படின்னா, ஒரு நல்ல அறிவியல் ரீதியாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு நன்மை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போய் அவர் வச்சிருந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனம் நம்ம பண்ணணும் அப்படின்னா மார்கழி மாதம் வந்து விநாயகரை சுற்றி வர்றது ரொம்ப விசேஷம். ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு குடம் தண்ணியை எடுத்து கொண்டு போய் அவர் மேலே ஊற்றிட்டு எத்தனை தடவை உங்களால் சுத்த முடியுமோ நம்ம சுற்றி பிரகாரம் வந்தால் அதுவே சிறப்பு. எத்தனை முறை சுற்றி வரணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இப்போ இங்கே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து திருமுருகன் பூண்டி ஆலயத்தில் தான் நான் வந்து இருக்கிறேன். அங்கே உள்ள விநாயகர் தான். இது வந்து பிரம்ம தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடி விநாயகரை வழிபாடு செஞ்சு தான் முருகரே வந்து அவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷத்தையே வந்து நிவர்த்தி செஞ்சிருக்கார். அதாவது முதல் மூர்த்தி விநாயகரை வழிபாடு செஞ்சு. அரச மரத்து விநாயகரை நம்ம எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னா, அந்த காலத்துலனா குளம் இருக்கும். குளத்துல நம்ம நீர் எடுத்து அரச மரத்துக்கு விநாயகர் அரச மரத்தையும் சேர்த்து விநாயகருக்கு ஊற்றி சுற்றி வந்து வழிபடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ குளத்தையும் காணோம், ஒன்றத்தையும் காணோம். ஆனால் கிணறெல்லாம் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி நான் இப்போ காட்டினேன் பாருங்கள், அந்த மாதிரி கிணறு இருந்துச்சுன்னா நம்ம அந்த கிணத்துல எடுத்து கொண்டு போய் ஊற்றலாம். இல்லைன்னா பைப்லேயே நம்ம தண்ணி பிடிச்சாலும் ஒரு சுத்தமான, அதாவது பிளாஸ்டிக் குடத்தை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. செம்பு குடமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. செம்பு சில்வர் ஓகே தான். ஆனால் பிளாஸ்டிக் குடத்தை வந்து நம்ம தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. குடத்தை எடுத்து நம்ம அதில் தண்ணி பிடிச்சி வெறும் தண்ணியை ஊற்றாமல் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் இல்லை வாசனை திரவியங்கள் ஏதாவது நம்ம போட்டு அதை வந்து விநாயகர், அதாவது குடத்தை தண்ணி எடுத்து நம்ம விநாயகரை ஒரு வலம் வந்து அதுக்கப்புறம் அவர் மேலே அந்த தண்ணியை ஊற்றும் போதே நம்ம கையை வந்து அவருடைய பாதத்துக்கு கீழே வச்சுக்கணும். ஒரு கையை அந்த அவருடைய தண்ணி அவர் மேலேருந்து பட்டு கீழே விழுகிற தண்ணியை எடுத்து நம்ம மேலே வந்து தொளிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. சந்தனம் வந்து சந்தனம் குங்குமம் வைக்கலாம், இல்லை விபூதி அப்படியே அவருக்கு ஃபுல்லாக பூசி விடலாம். இப்போல்லாம் வந்து இந்த மார்கழி மாசத்துல வந்து நம்ம வந்து சந்தனம் குங்குமம் அப்படியெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு நிற்க முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து ஊற்றிடுவாங்க. அதனால வந்து மேலே வந்து விபூதி மட்டுமாவது நம்ம பூசி விட்டுடலாம். மற்ற நாட்களில் வந்து அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம அவர் ஃபுல்லாக சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு குடம் தண்ணி ஊற்றி நம்ம சுற்றி வர்றதுக்குள்ளே வந்து அடுத்த குடத்தை கொண்டு வந்து ஊற்றிடுவாங்க. அதனால வந்து ரொம்ப அலங்காரம்லாம் வந்து நம்ம இப்போ பண்ண முடியாது. ஆனால் நார்மலாக வந்து நம்ம கும்பிடும்போது மற்ற நாட்களில் வந்து நல்லா மேலெல்லாம் சந்தனம் பூசி குங்குமம்லாம் வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது கொஞ்சம் கற்கண்டா இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த மரத்தடியில் நம்ம அதை வச்சோம் அப்படின்னா மரத்தில் நிறைய எறும்புகள் இருக்கும், கண்டிப்பாக வந்து அதை வந்து அது சாப்பிடும். அப்போ வந்து அவல் பொரி கடலை அந்த மாதிரி நம்ம ஏதாவது கலந்து கொண்டு போய் வைக்கலாம். சர்க்கரை சேர்த்து நம்ம வைக்கும் போது, வெல்லம் அதை சேர்த்து வைக்கும் போது அந்த இடத்துல உள்ள பூச்சிகள் அதெல்லாம் வந்து நிறைய சாப்பிடும். அப்புறம் பச்சரிசி வந்து நம்ம கொஞ்சம் முணுக்கி கொண்டு போயிடலாம். முழுசு முழுசு முழுசாக நம்ம கொண்டு போகாமல் ஒரு 2 அடி 3 அடி அப்படி உடச்சி கொண்டு போய் மரத்தை சுற்றியும் வந்து நம்ம போட்டு வைக்கலாம். ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு அதுவும் நம்ம ஏற்றி வைக்கலாம். நெய் விளக்கு தான் ஏற்றணுமா அப்படின்னு கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அந்த விளக்கை ஏற்றி வச்சு ஒரு சூடமாவது ஏற்றி வச்சு வந்து நம்ம வழிபடணும். ஒன்றுமே பண்ண முடியலைனாலும் ஒரு குடம் தண்ணியை கொண்டு போயாவது ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரத்து வழிபாடு மார்கழி மாதம் நம்ம செய்ய வேண்டியது. இதனால தான் கிருஷ்ண பரமாத்மா கீதையிலே நான் அரச மரமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து உணர்த்திருப்பாரு. மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு வந்து சொல்லுவார். ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய வழிபாடு தான் அரச மரத்து வழிபாடு. புத்தர் கூட ஞானம் பெற்றது வந்து அரச மரத்தடியில் அப்படிம்பாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மரம் தான் வந்து அரச மரம். அரச மரத்து வழிபாடு செஞ்சோம்னா, அரச மரத்து விநாயகரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாமா? திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சகல சௌபாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா காரிய சித்தி, அதாவது பதவி உயர்வு, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணும். புதன்கிழமை அன்னைக்கு நம்ம வழிபாடு செஞ்சால் வியாபாரம் லாபம் பெறுவோம், நம்ம செய்கிற தொழில் வந்து நல்லபடியாக முன்னேறும் அப்படிங்கிறாங்க. வியாழக்கிழமை வந்து கல்வி, ஞானம், அறிவு அதெல்லாம் கிடைக்கும். எக்ஸாம் போகும்போது நம்மளை சொல்லுவாங்க, விநாயகரை போய் ஒரு 3 சுத்து சுத்திட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. விநாயகருக்கு முன்னாடி நம்ம போய் அந்த உக்கி போட்டு நம்ம வந்து சாமி கும்பிடும்போது அந்த நல்ல காற்று வந்து நம்ம மேலே படும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஞாபக சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படிங்கிறாங்க. சனிக்கிழமை வந்து நம்ம விநாயகரை வழிபட்டா நோய்கள் நீங்கும் அப்படின்னும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் வந்து விநாயகரை வந்து விட்டுறாதீங்க. அமாவாசை பௌர்ணமினா இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அதிலலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்ற நாட்களை காட்டிலும் பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அரச மரத்தை வந்து வழிபாடு செஞ்சால் ஆண்களுக்கு வந்து நல்ல வந்து உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருந்தால் சரி செய்யும் அப்படிங்கிறாங்க. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல புத்தி, அந்த படிக்கிறதுக்கான புத்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அரச மரத்தை எத்தனை முறை சுற்றி வரணும் அப்படிங்கன்னா 9 முறை, 11 முறை, 15, 54, 108 முறை வந்து வழிபாடு. புதிய வழிபாட்டு முறை இல்லை, ஆதி காலத்துல இருந்தே இருக்கிற வழிபாட்டு முறை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.